வணக்கம் நேயர்களே. நம்ம திரு காங்கிரஸ் கட்சி தலைவர் இளங்கோ இளங்கோ ம் அவர் சொல்லியிருக்காரு, விஜய் கட்சிக்கு கொள்கை இல்லை அப்படின்னு. கொள்கை இல்லாமல் கட்சி அறிவித்த ஒரே ஆள் அவர் தான் அப்படின்னு சொல்லி. அட விளக்கண சாமி, அந்த கொள்கையை அறிவிக்கிறதுக்கு தானே இருபத்தேழாம் தேதி மாநாடே நடத்துகிறாரு. ம் இந்த சின்ன விஷயத்தை கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியாட்டினா நீங்கள்லாம் என்ன அரசியல்வாதி? ம் சரி, அது போட்டும். உலகத்தில் எத்தனை அதிசயம் இருக்குன்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லிடும். ஆனால் அந்த அதிசயம் கூட எத்தனைன்னு தெரியாமல் நீ உளறிக்கிட்டு இருக்க. அடுத்தவங்ககிட்ட கேட்க எத்தனாம் எத்தனை அதிசயம் இருக்குன்னு சொல்லி. வெரி குட், ரொம்ப அருமையான வளர்ப்பு. இதையே தெரியாத ஒரு ஆள் அரசியலை பற்றி என்ன தெரியும் இளங்கோ அவர்களுக்கு? எதுவுமே தெரியாது. பேருக்கு ஒரு நக்கல் அடிக்க வேண்டியது. ஏன்னா உங்களுக்கு பின்னாடியே எல்லாரும் வந்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ஒருத்தன் முன்னாடி போயிடக்கூடாது. ம் இதுதானே உங்கள் கட்சி கொள்கை. எவனா முன்னாடி போயிட்டாம்னா அவனை சவுட்டது, உதைக்கிறது, அவனை வளர விடாமல் பார்த்துக்கிட்டது. ம் எதுக்கு எல்லாம் உங்களுக்குள்ள இதை உடைக்கிறதுக்கு தான் திரு விஜய் அவர்கள் வாராரு. ம் அனைத்து உயிருக்கும் சமங்கிற அந்த ஒரு வார்த்தை போதாதா? அதிலே இருக்க ஆயிரம் அர்த்தம். உங்களை மாதிரி பேச்சில் ஒன்றும் செயலில் ஒன்றும் காணிக்கிறதில்ல விஜய். ம் எத்தனை கட்சி வந்தாலும் விஜய் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற ஒரு கண்டிஷனுக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த எலெக்ஷனில் உறுதியாக தெரியுது. எந்த ஒரு உழைப்பும் போடாமல் திரு உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க. ம் என்ன கொள்கை உங்கள் கட்சிக்கு? என்ன கொள்கை? குடும்பத்துக்காரங்க எல்லாரையுமே தலைவராக்குறதா உங்கள் கொள்கையா? ம் வேறு கட்சிக்கு உழைச்ச எவனுமே வேண்டாமா? ம் இதுதான் உங்கள் கொள்கையா? கொள்கையா கொள்கை கொள்கையை வச்சு தீயை கொளுத்து தான் ஆகும். எல்லாம் குப்பையில் கொண்டு போடுங்க. உங்கள் கொள்கையால் ஒன்றுமே செய்ய முடியாது. கொள்கையை பற்றி யார்கிட்ட பேசுகிறானுங்க? மது ஒழி ஒழிப்பு கொள்கைன்னு கொண்டு வந்தானுங்க. எங்கே ஒழிச்சானுங்க? ஆறாயிரம் கடை எங்கே தான் பத்தாயிரம் கடை ஆக்குனானுங்க. இதுதான் உங்கள் கொள்கையா? ம் எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் ரொம்ப மானங்கட்டத்தனமாக இருக்கீங்க. அதுவும் டிஎம்கே வந்து கொஞ்சம் இப்போ தன் தேவைக்கு மட்டுமே ஒரு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு கட்சி தான் டிஎம்கே. மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து எதிர்கட்சிகள் இப்போ இல்லை. ஏன்னா எதிர்கட்சியை கேள்வி கேட்கறதுக்கே இல்லை. ஏன்னா அவங்க உள்கட்சி பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக கிடக்கு. அதை என்னைக்கு தீர்த்துட்டு வந்து மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு? ம் தயவுசெய்து கொள்கை மட்டும் பேசுகிறாங்க. கொள்கையை வச்சு பலதும் கட்சிகள் வந்திருக்கு. ஆனால் அந்த கொள்கைப்படி எந்த கட்சியுமே நடக்கலை. அதுதான் யதார்த்தமான உண்மை. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் கட்சி நடத்துகிறாங்க, கொள்கைக்கு வேண்டி இல்லை.